வேற ட்ரை பண்ணலாம். கிஃப்டா? யாருக்கா இருக்கும்?
பாத்துட்டியா? அது என் டீச்சருக்காக வாங்கினது. பத்திரமா அதை அங்கேயே வை.
மா, இது எனக்கு ரொம்ப அழகா இருக்குல்லம்மா.
எனக்கு தெரியாதா என் டீச்சருக்கு எது அழகா இருக்கும்னு?
நான் டீச்சரா? என்கிட்ட என்னம்மா கத்துக்கணும்? மியூசிக்கா?
கத்து கொடுக்கறவங்களே நம்ம கிட்ட கத்துக்க ஆசைப்படுறதும் ஒரு சுப ஆரம்பம் தானே. ஜிஆர்டியின் தங்க திருவிழா விழாக்கால சலுகையாக தங்க நகைகளின் சேதாரத்தின் மீது 20% தள்ளுபடி. வைரங்கள் மற்றும் அன்கட் வைரங்களின் மதிப்பின் மீது 25% வரை தள்ளுபடி. GRT jewellers, Crosscut road, Coimbatore.
காலங்கள் மாறிக்கிட்டே போகலாம், அதுக்கான கோலங்கள் மாறவே மாறாது. கோலங்களோட பிரம்மாண்டமான மகத்துவத்தையும் மாற்ற முடியாதுன்றதுனால வீடுகளுக்கு வெளியே, கோயில்களுக்கு வெளியே நிறைய விசேஷங்கள் நாட்களில் கோலங்களை போட்டு அழகாக வரவேற்பது வந்து தமிழர்களின் பண்பாடு. தமிழர்களின் பண்பாடுகளை தொடர்ந்து ஒவ்வொரு வீடுகளிலுமே நாட்கள் தோறும் மார்கழி மாதங்களில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு கோலங்கள் போட்டு பெரிய பிரம்மாண்டமாக சில விஷயங்கள் செய்வாங்க. அதை தொடர்ந்து இன்றைக்கி நம்ம KING TV யும் மற்றும் GRT தங்க மாளிகையும் நடந்துட்டு இருக்கிற இந்த கோலப்போட்டியில் ஒரு சூப்பரான கோலம், 8 அடி 6 அடியில் 7 அடியிலுக்கு 7 அடியில் ஒரு பெரிய ரிங் கோலம் ஒன்று வரைஞ்சிருக்காங்க. அக்காட்ட பேசுவோம் அதை பற்றி. வணக்கம் அக்கா, உங்கள் பேர்?
என் பேர் அனிதாங்க.
அனிதா அக்கா, எவ்வளோ பெரிய கோலம் இது? எவ்வளோ சைஸ் இது?
நீங்கள் சொன்ன மாதிரி 8 அடி தான்.
நான் சொன்ன மாதிரி 8 அடியா?
நான் இன்னும் அளந்து பார்க்கல. சொல்லியிருந்தீங்கன்னா அளந்து எழுதி வச்சிருப்பேன் நான்.
சரி, இனிமேல் நெக்ஸ்ட் டைம் வரும்போது அளந்து வைங்க, சரியா? நான் செக் பண்ணிக்கிறேன். ஓகே, இந்த கோலம் ஃபஸ்ட் ப்ரைஸ் வரும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, போட சொன்னாங்க, போட்டுட்டேன், அவ்வளோதான். எனக்கு அதை பற்றி ஐடியா தெரியல.
எத்தனை மணிக்கு ஆரம்பிச்சிங்க?
5:30 மணிக்கு ஆரம்பித்தோம், 9 மணி ஆயிடுச்சு.
எப்போ முடியுதுக்கா? சரி, ஓகே. உங்கள்கிட்ட என்ன கேள்வி கேட்க போகிறோம் அப்படின்னா, இந்த கோலங்கள்லாம் ஏன் வாசலில் போடுறாங்க?
இது வந்து நம்ம மட்டும் அழகாக இருந்தால் பத்தாது, நம்ம வாசலும் அழகாக இருக்கணும். ஆக்சுவலாக அப்புறம் பார்த்தீங்கன்னா காலையில் 5:30 மணிக்கு எந்திரிச்சு அந்த இயற்கை காற்றோட போடுறது வந்து நம்ம உடம்புக்கு புத்துணர்ச்சி கிடைக்கும். அதே மாதிரி கால் இந்த ஹிப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மசில்ஸ் டைட் ஆகும், நல்லா ஸ்ட்ரென்த்னிங் கிடைக்கும். அதுக்காக இந்த கோலம்லாம் போடலாம்.
யாருக்கா நீங்கள் எங்கேருந்து வந்தீங்க? இவ்வளோ பெரிய விஷயத்தை இவ்வளோ டக்குன்னு சொல்லி முடிச்சிருக்கீங்களே.
உண்மை இதுதானேங்க.
ஆ, உண்மைதான்.
இப்போ குமிஞ்சு குமிஞ்சு போடும்போது எங்களுக்கே இந்த இடம்லாம் அவ்வளோ நல்லா டைட் ஆகி இதாகுது. அப்போது உங்களுக்கு வந்து அந்த மசில்ஸ் லூஸ் கிடைக்கும். உங்களுக்கு வேலையே செய்யாமல் இருந்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒரு நாள் போடும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இது ரெகுலராக போடும்போது உங்களுக்கு வந்து நல்லா டைட்னிங் கிடைக்கும். இடுப்பு வலி, இந்த கால் வலியெல்லாம் வராது.
அதனால தான் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களாம் ஜிம்முக்கு போகிறாங்க, கரெக்டாக?
ஆமாம், நாங்களாம் ஜிம்முக்கு போகிறதில்ல.
ஓகே, ஸோ நேயர்களே, நீங்களும் அக்கா ஒரு பெரிய டிப்ஸ் கொடுத்துருக்காங்க. சமையல் குறிப்புலாம் அந்த வெங்காயத்தை எடுத்து பெருங்காயத்தூளில் போட்டு ரசம் வைப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி அக்கா வந்து கோலம் போடுறதுனால நன்மைகள் என்னென்ன, இதயத்துக்கு நல்லது தானேங்கக்கா? இதயத்துக்கும் நல்லது, இதயத்தில் உங்க கணவர் இருந்தாருன்னா அவருக்கும் நல்லது அப்படின்னு அக்கா வந்து நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. இந்த இன்ஃபர்மேஷனை ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க உங்களுக்கு பேசுனது. இந்த கோலம் போட்டதுக்காக உங்களுக்கான ஒரு சின்னதாக ஒரு கிஃப்ட் நம்ம ஜிஆர்டிலேருந்து தரோம், வாங்கிக்கோங்க ப்ளீஸ். அடுத்ததாக ஒரு சூப்பரான ஒரு கோலம் ஒன்று வரைஞ்சிருக்காங்க. ஸோ அம்மாட்ட பேசுவோம். அம்மா வணக்கம், உங்கள் பேர்?
ராதாமணிங்க.
ராதாமணி அம்மா. ஓகே அம்மா, நீங்கள் கோலம் போடுறது நன்மைகள் இல்லைன்னா கோலம் ஏன் வெளியே போடுறாங்க?
ஒரு நல்லதுக்கு தான் கண்ணா, நல்லதுக்கு தான் போடுறேன்.
எதுக்காக போடுறாங்க?
ஒரு பொம்பளை வந்து கோலம் போடணும், தொளிச்சு கோலம் போடணும், நல்லதுக்கு.
அதான் எதுக்குக்காங்க?
வாசலில் போட்டால் நல்லது சாமி, அதுக்கு தான் போடணும்.
நல்லதுக்காக போடுறோம். நல்லது, அதுதான் கடைசி வரைக்கும் நல்லது மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன் எதுக்கெல்லாம் நீங்கள் கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த மார்கழி மாதம் முழுவதுமே இந்த உற்சவத்தில் GRT தங்க மாளிகை மற்றும் KING TV சேர்ந்து உங்களுக்காக இந்த கோலப்பட்டிகளை வந்து வரவங்களுக்கெல்லாம் ப்ரைஸ் கொடுத்து உங்களை உற்சாகப்படுத்தி மேலும் ஆர்வத்தை உருவாக்கிட்டு இருக்காங்கம்மா. ஸோ நீங்கள் கலந்துக்கிட்டதுக்காக உங்களுக்கான ஒரு சின்ன கிஃப்ட் ஹேம்பர் வாங்கிக்கோங்க ப்ளீஸ்.
வேற ட்ரை பண்ணலாம். கிஃப்டா யாருக்கா இருக்கும்?
பாத்துட்டியா? அது என் டீச்சருக்காக வாங்கினது. பத்திரமா அதை அங்கேயே வை.
மா, இது எனக்கு ரொம்ப அழகா இருக்குல்லம்மா.
எனக்கு தெரியாதா என் டீச்சருக்கு எது அழகா இருக்கும்னு?
நான் டீச்சரா? என்கிட்ட என்னம்மா கத்துக்கணும்?
மியூசிக்கா?
கத்து கொடுக்கறவங்களே நம்ம கிட்ட கத்துக்க ஆசைப்படுறதும் ஒரு சுப ஆரம்பம் தானே. ஜிஆர்டியின் தங்க திருவிழா விழாக்கால சலுகையாக தங்க நகைகளின் சேதாரத்தின் மீது 20% தள்ளுபடி. வைரங்கள் மற்றும் அன்கட் வைரங்களின் மதிப்பின் மீது 25% வரை தள்ளுபடி. GRT jewellers, Crosscut road, Coimbatore.
கோலங்கள் பார்த்துருப்போம். கோலங்களுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு வீடுகளில் மங்களகரமான வீட்டில் வந்துட்டு பயங்கரமாக டிசைன் டெக்கரேஷன்லாம் பண்ணி அந்த கோலங்கள் பண்ணியிருக்காங்க. அந்த அம்மாட்ட பேசுவோம், அவங்க கோலம் போட்ட அம்மாட்ட. அம்மா வணக்கம்.
வணக்கம்.
உங்கள் பேர்?
என் பேர் அன்னபூரணி.
அன்னபூர்ணி ஐயா.
ஆமாங்க.
ஸோ கோலம் போடுறதுக்கு ஏன் கோலம் வெளியே போடுறாங்க எல்லாரும்? வாசல் ஏன் கோலம் போடுறாங்க?
வாசலில் ஒரு மங்களகரமாக இருக்கிறதுக்கு.
ஆ
அது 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 இந்த ஒரு இப்போ மார்கழி மாதம், அது ஒரு காரணம்.
ஆ
அது அதிகாலை நேரத்தில் எழுந்திரிச்சி போட்டால் இனியும் நல்லதுன்னு சொல்கிறாங்க. அதுவும் ஒரு காரணம் தான். அப்புறம் பெண்களாகவே கொஞ்சம் நேரத்தில் எழுந்திரிச்சி போடுறது அது இதை விட இன்னும் சிறப்பாக இருக்கும். அதனால் நேரத்தில் எழுந்திரிச்சி போடுறது நல்லது. வழக்கமாக அப்படி தாங்க போடுறோம்.
எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணீங்க? எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணீங்க இந்த கோலத்தை?
நான் ஒரு இப்போ தான் ஒரு அரை மணி நேரம் இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு இந்த செய்தி தெரியாது. அதனால் சரி நான் முதல்ல இங்கே போட்டேன், அப்புறம் தான் இங்கே போட்டேன். ம்.
ஸோ GRT தங்க மாளிகை வழங்கும் நீங்கள் அழகாக ஒரு கோலம் வரைஞ்சிருக்கீங்க இல்லையா? ஸோ அதுக்காக நீங்கள் நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டதுக்காக உங்களுக்கு ஒரு சின்ன கிஃப்ட் உங்களுக்கு காத்துட்டு இருக்கு, வாங்கிக்கோங்கம்மா. ஓகே, GRT தங்க மாளிகை மற்றும் KING TV வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான மார்கழி உற்சவத்துக்காக கோலப்போட்டிகள் நடத்திக்கிட்டு இருக்காங்க. பேரூர் பக்கத்தில் நிற்கிறோம். பேரூர் பக்கத்தில் நிறைய இடங்கள்லாம் சூப்பர் சூப்பரான கோலங்கள்லாம் பார்த்துட்டு வந்தோம். அதுக்கு தொடர்ந்து மல்டி கலரில் ஒரு கோலம் அப்படி பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக சூப்பராக இருக்குது இவங்களோட கோலம். அக்கா வணக்கம், உங்கள் பேர்?
வந்தனா.
வந்தனா. நான் இப்போ இங்கே வீட்டுக்கு வந்தேன்னா அந்த மாதிரி ஏதாவது பேரா இல்லை பேரே தானா?
என் பேரே வந்தனா தான்.
ஓகே, வந்தனா அக்கா வணக்கம். இந்த கோலம் வந்து எவ்வளோ நேரம் டைம் எடுத்துக்கிட்டீங்க?
1 hour ஆச்சு.
1 hour எடுத்துக்கிட்டீங்க. சூப்பராக இருக்குது கோலம். சரி, இன்றைக்கி வந்து கோலங்கள்லாம் ஏன் வாசலில் போடுறாங்க?
மங்களகரமாக இருக்கிறதுக்காக வேண்டி. வரும்போது வீட்டை விருந்தாளி யாராவது வந்தாங்கன்னா பார்த்து மங்களகரமாக ஒரு சந்தோஷத்தோடு வர்றதுக்காக வேண்டி போகிறது.
ஓகே, வேறு ஏதாவது காரணம் இருக்கா?
வேறு எது மார்கழி மாதம்.
ஓகே, அவ்வளோதான் இல்லைங்களா? சரி, ஓகே. கோலங்கள் வந்து மார்கழி மாதம் வந்து, மார்கழி மாதம்னாலே கோலம் மாதம் தான். அந்த டைமில் தான் கோலம் போடுவோம். தை மாதம்லாம் வந்துடாதீங்க, வீட்டு வாசல் கோலம்லாம் போட்டு வச்சிருக்க மாட்டோம். ஏதாவது டப்பாவில் தண்ணி ஊற்றி வச்சிருப்போம், நீங்களே தொளிச்சு நீங்களே கோலம் ஒன்று போட்டு போயிடுங்க. அந்த மாதிரி அக்கா வந்து ரொம்ப சிம்பிளான பதில் சொல்லி நம்மளை சந்தோஷப்படுத்தியிருக்காங்க. ஸோ KING TV நேயர்களுக்கெல்லாம் ஒரு அன்பான வேண்டுகோள், கோலம் போடுறது எவ்வளோ முக்கியத்துவம்ன்றது அக்காட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அக்கா உங்கள் நம்பர் மட்டும் கீழே போட்டுற சொல்கிறேன் அப்புறமா. ரொம்ப சந்தோஷம் உங்க கூட பேசினது. ஸோ GRT தங்கமாளிகை நீங்கள் சொன்னதுக்காகவும் நீங்கள் போட்ட கோலத்துக்காகவும் ஒரு சின்னதாக சர்ப்ரைஸ் கிஃப்ட் உங்களுக்காக தருவாங்க. அதை தொடர்ந்து நீங்கள் வின் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃபஸ்ட் ப்ரைஸ் செகண்ட் ப்ரைஸ் உங்கள் வீட்டுக்கு தேடி வரும் உங்களோட. Thank you. Gift வாங்கிக்கோ.
வேற ட்ரை பண்ணலாம். கிஃப்டா? யாருக்கா இருக்கும்?
பாத்துட்டியா? அது என் டீச்சருக்காக வாங்கினது. பத்திரமா அதை அங்கேயே வை.
மா, இது எனக்கு ரொம்ப அழகா இருக்குல்லம்மா.
எனக்கு தெரியாதா என் டீச்சருக்கு எது அழகா இருக்கும்னு?
நான் டீச்சரா? என்கிட்ட என்னம்மா கத்துக்கணும்? மியூசிக்கா?
கத்து கொடுக்கறவங்களே நம்ம கிட்ட கத்துக்க ஆசைப்படுறதும் ஒரு சுப ஆரம்பம் தானே. ஜிஆர்டியின் தங்க திருவிழா விழாக்கால சலுகையாக தங்க நகைகளின் சேதாரத்தின் மீது 20% தள்ளுபடி. வைரங்கள் மற்றும் அன்கட் வைரங்களின் மதிப்பின் மீது 25% வரை தள்ளுபடி. GRT jewellers, Crosscut road, Coimbatore.
GRT தங்க மாளிகை மற்றும் KING TV வழங்கும் இந்த கோல போட்டியில் நிறைய பேர் நீங்கள் கலந்துக்கிட்டு சூப்பரான சில விஷயங்கள்லாம் பார்த்துருப்போம். கோலங்கள்லாம் மல்டி கலரான கோலங்கள், பூக்கோலம், அரிசி மாவு கோலம்னு ஏகப்பட்ட கோலங்கள் இந்த வாரங்கள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதை தொடர்ந்து இப்போ ஒருத்தங்க சூப்பரான கோலம் ஒன்று போட்டிருக்காங்க, அவங்கள்ட்ட பேசுவோம். ஹாய் அக்கா, வணக்கம்.
வணக்கங்க.
உங்கள் பேர்?
ராஜலட்சுமி.
ராஜலட்சுமி. ஓகே. இந்த கோலம் எப்போ போட்டீங்க?
இப்போ காலையில் தான் போட்டேங்க.
எவ்வளோ நேரம் எடுத்துக்கிட்டீங்க டைம்?
மார்னிங் ஒரு 15 மினிட்ஸ்.
கோலம் ஏன் போடுறாங்க?
மார்கழியில் போடணும்.
ஓகே. இல்லை, கோலம் போடுறதுக்காக நன்மைகள் ஏதாவது இருக்கா? அதை டிப்ஸ் ஏதாவது சொல்ல வரும்.
அரிசி மாவில் போடுவாங்க. அது எறும்புக்கு வந்து உணவாக இருக்குங்கிறக்காக. இப்போ காலம் மாறினதுனால எல்லாம் கலர் கலராக
அதே எறும்பு வீட்டுக்குள்ளே வந்தால் எறும்பு பவுடர்லாம் போடுறீங்க.
அது வீட்டுக்குள்ளே உணவில் வந்துடுது இல்லைங்க, அதுக்காக.
ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக உங்கள் கோலம் வந்து ஃபஸ்ட் ப்ரைஸ் வரணும். பட் நீங்கள் கலந்துக்கிட்டதுக்காக ஒரு சின்னதாக ஜிஆர்டிலேருந்து ஒரு சின்ன கிஃப்ட் ஹேம்பர் உங்களுக்காக காத்துட்ருக்கு. ப்ளீஸ் வாங்கி.
நெக்ஸ்ட் ஒரு வீட்டில் சூப்பரான ஒரு கோலம் அழகாக போட்டிருக்காங்க. அவங்க வீட்டில் தான் வந்திருக்கோம். வணக்கம், உங்கள் பேர்?
என் பேர் கன்னியம்மாள்.
நீங்கள் தான் போட்டிங்களா?
நானே தான் போட்டேங்க.
ஓகே, உங்கள்கிட்ட ஒரு கேள்வி இன்னைக்கு இருக்குது.
சொல்லுங்க.
கோலம் ஏன் வீட்டு வாசலில் போடுறாங்க?
கோலம் வந்து மார்கழியில் வந்து ரொம்ப விசேஷமான்னு சொல்லுவாங்க, கோலம் போடுவோம்.
சரி,
மற்ற நாளெல்லாம் கொஞ்சம் சின்னதாக போட்டாலும் மார்கழியில் பெருசாக கோலம் போடுவோம் வீட்டு முன்னாடி.
ஏன் மார்கழியில் மட்டும் பெருசாக போடுறாங்க?
மார்கழியில் சாமிக்கு வேண்டி போடுறோம் அப்படிங்குது.
அதுக்காக ஸ்பெஷலாக போடுவாங்க.
ம் ம்.
ஓகே, ரொம்ப சந்தோஷம். இந்த GRT தங்க மாளிகை கேள்விப்பட்டிருக்கீங்களா?
கேட்டிருக்கேங்க. ம்.
கிராஸ்கட் ரோட்டில் இருக்குது.
சரிங்க.
ஸோ கண்டிப்பாக எங்கள் கடையை வந்து விசிட் பண்ணி பாருங்கள்.
சரிங்க.
ஸோ இந்த கோலப்போட்டி வந்து நடத்துகிறதே வந்து GRT தங்க மாளிகை தான் நடத்துகிறாங்க.
சரிங்க.
ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக வந்து நிகழ்ச்சியில் நீங்கள் கலந்துக்கிட்டதுக்காகவே ஒரு சின்ன கிஃப்ட் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்குது.
சரி. சரி.
ப்ளீஸ் வாங்கிக்கோங்க.
சரிங்க. தேங்க்ஸுங்க. ம்.
கண்டிப்பாக என் கடைக்கு வரணும், வந்து இந்த வெள்ளி தங்கம்லாம் நீங்கள் வந்து வாங்கணும்.
சரிங்க, வரேங்க வரேங்க.
Thank you.
Thanks.
இன்றைக்கி வந்து ஒரு மனிதர்களுக்கு உணவு சாப்பிடுவதுன்றதே ரொம்பவே கடினமான ஒரு விஷயம். அப்படி இருக்கும் பொழுது இன்றைய காலங்களில் வெளியில் இருக்கிற ஜீவராசிகளும் சாப்பிடணுன்றதுக்காக நிறைய பேர் வந்துட்டு அரிசி கோலங்கள்லாம் மாவு கோலங்கள்லாம் வந்துட்டு கோலங்கள் போட்டிருப்பாங்க. அதெல்லாம் பண்டைய காலங்களே முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா நவீன காலங்களில் ஸ்டிக்கர் வரைக்கும் நம்ம வந்துட்டோம். ஸ்டிக்கர் ஒட்டி டைல்ஸில் பார்த்து அழகு பார்க்கறது வந்துட்டோம். பூக்கோலம் போயிட்டோம். இன்றைய காலங்களில் இந்த மாதிரி கோலங்கள் வந்து கோலப்போட்டி வைவதற்கு முக்கியமான காரணம்னா, தினமும் வீட்டு வாசலில் கோலம் போடுற பெண்களை அவங்கள ஒரு தனியாக ஒரு அடையாளப்படுத்தணுமே நோக்கத்துக்காக GRT தங்க மாளிகை இந்த ஒரு அற்புதமான விஷயத்தை இந்த மார்கழி மாதம் முழுவதும் கொடுத்துருக்காங்க. கோவை மாவட்டம் முழுவதும் இருக்கிற எல்லா இடங்கள்லையுமே இருக்கிற பெண்கள் போடும் ஒவ்வொரு கோலங்களையும் அதை தனியாக சிறப்பித்து அங்கீகாரிக்கம் செஞ்சு அவங்களுக்கு தனி ஒரு பரிசுகள் கொடுத்து அவங்க ஒரு பெரிய அடையாளத்தை கொண்டு வரணுன்றதுக்காகவே கொடுத்துருக்காங்க. ஸோ KING TV சேர்ந்து இந்த விஷயத்தை பண்ணுறோம். இப்போது அதை தொடர்ந்து ஒரு பெரிய கோலம் வீட்டு வாசல் அழகாக போட்டிருக்காங்க. அவங்கள்ட்ட பேசலாம். அம்மா வணக்கம், உங்கள் பேர்?
காளியம்மாள்.
ஓகே அம்மா, எத்தனை டைம் எடுத்துக்கிட்டீங்க இந்த கோலம் போட?
இந்த அரை மணி நேரம்.
தனியாக போட்டிங்களா?
தனியாக தாங்க.
ஓ சூப்பர். ஓகே, இது அரிசி மாவு கோலமா நார்மல் கோலங்களா?
தனியாக. அரிசி மாவு தாங்க. அரிசி மாவு, கோலப்பொடி மாவு ரெண்டும் கலந்துட்டேன்.
கோலம் ஏன் வெளியே போடுறாங்க?
இது எல்லோரும் பார்க்கறது தான் அழகாக இருக்குன்னு. இது பச்சரிசி மாவு போட்டால் எறும்புகளுக்கும் சாப்பிடும்.
சாப்பிடுவோம், அதுக்காக போடுறீங்க.
அதுக்காக.
ரொம்ப சந்தோஷம், நல்ல விஷயம். இந்த நிகழ்ச்சி வந்து நடத்திட்டு இருக்கிறது GRT தங்க மாளிகை தான் இந்த நிகழ்ச்சி கோலப்போட்டி நடத்துகிறாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த கோலம் வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு இல்லை செகண்ட் தேர்ட் ப்ரைஸ் வந்ததுன்னா உங்களுக்கு வீடு தேடி வந்து உங்களுக்கு அந்த கிஃப்ட் கூப்பன் கொடுப்பாங்க. இப்போ நீங்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டதுக்காகவே உங்களுக்கு ஒரு சின்ன கிஃப்ட் ஹேம்பர் காத்துக்கிட்டு இருக்கு, வாங்கிக்கோங்க. இன்றைக்கி நம்ம கரெக்டாக போஸ்டல் காலனியில் இருக்கோம். போஸ்டல் காலனி பகுதியில் இருக்கிற மக்கள் வந்து ரொம்பவே சூப்பரான ஆர்வமாக நிறைய இடங்கள்ல வந்து வீடுகள் எல்லாம் வந்துட்டு பயங்கரமாக கோலங்கள்லாம் போட்டு காம்படிட் பண்ணவே முடியாத அளவுக்கு இருக்கும். ஸோ அதை தொடர்ந்து இப்போ ஒரு வீட்டில் அழகாக ஒருத்தவங்க கோலம் போட்டிருக்காங்க, அவங்கள்ட்ட பேசுவோம். அக்கா வணக்கம், உங்கள் பேர்?
என் பேர் ரம்யா.
நீங்கள் தான் போட்டிங்களா?
கண்டிப்பாக நான் தான் போட்டேன்.
நிஜமாக சொல்லுங்கள் அக்கா, எத்தனை மணி எழுந்துச்சு போட்டீங்க?
நைட்டே போட்டோம் நாங்கள். ஆமாம், யூஸ்வலாக நைட்டே போட்டுருவோம்.
Super, okay. இந்த கோலம் வந்து உங்கள்கிட்ட ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, கோலம் ஏன் வெளியே போடுறாங்க?
வீட்டை டெக்கரேட் பண்ணுறதுக்கு லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கணும்னு சொல்லிட்டு போடுறது வெளியே.
வேறு ஏதாவது இருக்கா?
மோஸ்ட்லி இதுதான் ரீசன்.
ரொம்ப நன்றி. நீங்கள் சொன்ன கேள்விக்கான விடையும் அதே போல் இந்த கோலமும் வந்து வெற்றி பெற்றுச்சு அப்படின்னா மறுபடியும் உங்களை தேடி வந்து ஃபஸ்ட் ப்ரைஸ் செகண்ட் ப்ரைஸ் கொடுக்க வருவோம். பட் நீங்கள் கலந்துக்கிட்டதுக்காகவே சின்னதாக GRDலேருந்து உங்களுக்காக சூப்பரான ஒரு கிஃப்ட் ஹேம்பர் காத்துக்கிட்டு இருக்கு, ப்ளீஸ் வாங்கிக்கோங்க.
வேற ட்ரை பண்ணலாம். கிஃப்டா? யாருக்கா இருக்கும்?
பாத்துட்டியா? அது என் டீச்சருக்காக வாங்கினது. பத்திரமா அதை அங்கேயே வை.
மா, இது எனக்கு ரொம்ப அழகா இருக்குல்லம்மா.
எனக்கு தெரியாதா என் டீச்சருக்கு எது அழகா இருக்கும்னு?
நான் டீச்சரா? என்கிட்ட என்னம்மா கத்துக்கணும்? மியூசிக்கா?
கத்து கொடுக்கறவங்களே நம்ம கிட்ட கத்துக்க ஆசைப்படுறதும் ஒரு சுப ஆரம்பம் தானே. GRTயின் தங்க திருவிழா விழாக்கால சலுகையாக தங்க நகைகளின் சேதாரத்தின் மீது 20% தள்ளுபடி. வைரங்கள் மற்றும் அன்கட் வைரங்களின் மதிப்பின் மீது 25% வரை தள்ளுபடி. GRT jewellers, Crosscut road, Coimbatore.
இந்த GRT தங்க மாளிகை மற்றும் KING TV வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சூப்பரான ஒரு மாபெரும் கோலப்போட்டி மார்கழி உற்சவத்தில் வச்சிருக்காங்க. இந்த மார்கழி மாதம் முழுவதும் இருக்கிற 30 நாட்களுமே பெண்கள் எல்லாருமே அவங்க தனித்திறமைகளை வெளிப்படுத்தும் நோக்கமாக வாசல் தோறுகளில் வந்துட்டு பெரிய பெரிய கோலங்களை இட்டு அவங்க வந்து மகிழ்விச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா எப்பவுமே ஒரு நாட்டில் வந்துட்டு பெண்கள் அப்படின்றது, பெண்கள் முன்னேற்றம்ன்றது வளர்ச்சியை வந்து பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் இன்றைக்கி வந்து அச்சீவ்மெண்ட் பெருசாக இருக்குது. அதில் ஒவ்வொரு பெண்களோட கலைநயத்தை பார்த்தீங்கன்னா இதில் வந்து இந்த கோலத்தோட ஸ்பெஷலான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பெண் வந்து பின்னாடி பின் பக்கத்துலேருந்து பார்க்கும்போது தெரியும், தீபம் வைக்கிற மாதிரி ஒரு கான்செப்டில் பண்ணியிருப்பாங்க. ரொம்பவே அழகாக இருக்குது. ஸோ அதே இதில் வந்து டாப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு மயில் வந்து உட்காந்துருக்க மாதிரி ஒரு சின்னதாக கொடுத்துருக்காங்க. அழகாக இருக்கும். இதுதான் தெரியல, ஒரு சூனியக்கார பொம்மை மாதிரி இருக்குது. பட் ஆனால் இது நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு அழகாக. அது இது என்ன கேட்டுருவாங்க, இது என்ன பொம்மைக்கா? நல்லா இருக்குது, நல்லா இருக்குது, நல்லா இருக்குது. இந்த லேடி திரும்பினா இந்த மாதிரி இருக்கும்ல, அப்படிலாம் இருக்காதுல்ல.
இல்லை, நல்லா ரொம்ப அழகான சூப்பரான டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த கோலமும் ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் ப்ரைஸில் ஏதாவது ஒரு ப்ரைஸில் வரணுன்றது தான் என்னோட நோக்கம் சொல்லிட்டு இந்த GRT தங்க மாளிகை இந்த மாதிரி அற்புதமான ஒரு வேலையில் சூப்பரான விஷயங்கள் கொடுத்தது வந்து ரொம்பவே சந்தோஷம். ஒரு